Welcome to Power T N P S C Academy. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அறிஞர்களின் சிறப்பு பெயர்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஐம்பது அறிஞர்களின் சிறப்பு பெயர்களை வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் முதுபெரும் மனிதர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. லோக்மானியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பாலகங்காதர் திலகர். லோக்மானியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பாலகங்காதர திலகர். இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படுபவர் சரோஜினி நாயுடு. இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படுபவர் சரோஜினி நாயுடு. இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யார்? ராஜாராம் மோகன் ராய். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யார்? ராஜாராம் மோகன் ராய். பங்கபந்து என்று அழைக்கப்படுபவர் யார்? ஷேக் முஜிபுர் ரஹ்மான். பங்கபந்து என்று அழைக்கப்படுபவர் யார்? ஷேக் முஜிபுர் ரஹ்மான். மனிதருள் மாணிக்கம் என்று போற்றப்படுபவர் யார்? ஜவஹர்லால் நேரு. மனிதருள் மாணிக்கம் என்று போற்றப்படுபவர் யார்? ஜவஹர்லால் நேரு. தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? திருவிகா திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார்.
தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்? அறிஞர் அண்ணா. தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உவேசா உவே சுவாமிநாத ஐயர். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உவே சாமிநாத ஐயர். கவியோகி என்று அழைக்கப்படுபவர் யார்? சுத்தானந்த பாரதியார். கவியோகி என்று அழைக்கப்படுபவர் யார்? சுத்தானந்த பாரதியார். முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? கி ஆ பெ விஸ்வநாதன். முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? கி ஆ பெ விஸ்வநாதன். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ம பொ சிவஞானம். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ம பொ சிவஞானம். பைந்தமிழ் தேர்ப்பாகன் என்று போற்றப்படுபவர் யார்? பாரதியார். பைந்தமிழ் தேர்ப்பாகன் என்று போற்றப்படுபவர் யார்? பாரதியார். கவிச்சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? கம்பர். கவிச்சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? கம்பர். தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? மறைமலையடிகள். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர்.
தமிழ் நாடகவியலின் தந்தை யார்? பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடகவியலின் தந்தை யார்? பம்மல் சம்பந்த முதலியார். திராவிட ஒப்பிலக்கணத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? கால்டுவெல். திராவிட ஒப்பிலக்கணத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? கால்டுவெல். புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. முத்தமிழ் அறிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? கலைஞர் மு. கருணாநிதி. முத்தமிழ் அறிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? கலைஞர் மு. கருணாநிதி. மூத்தறிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ராஜாஜி. மூத்தறிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ராஜாஜி. குருதேவ் என்று அழைக்கப்படுபவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். குருதேவ் என்று அழைக்கப்படுபவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். அமைதி மனிதர் என்று போற்றப்படுபவர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி. அமைதி மனிதர் என்று போற்றப்படுபவர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி. தேசபக்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். தேசபக்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பெரியார் ஈ வே ரா. வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பெரியார் ஈ வே ரா. கர்ம வீரர் என்று போற்றப்படு யார்? காமராஜர். கர்ம வீரர் என்று போற்றப்படுபவர் யார்? காமராஜர். கவியரசு என்று போற்றப்படுபவர் யார்? கவியரசு என்று அழைக்கப்படுபவர் யார்? கண்ணதாசன். கவியரசு என்று அழைக்கப்படுபவர் யார்? கண்ணதாசன்.
தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்? மு. வரதராசனார். தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்? மு. வரதராசனார். தெற்காசிய சாக்ரடீஸ் என்று போற்றப்படுபவர் யார்? பெரியார். தெற்காசிய சாக்ரடீஸ் என்று போற்றப்படுபவர் யார்? பெரியார். தமிழ்நாட்டின் மாப்சான் மாப்பசான் என்று அழைக்கப்படுபவர் யார்? புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் மாப்பசான் என்று அழைக்கப்படுபவர் யார்? புதுமை பித்தன். இலக்கண தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? மே வி வேணுகோபால். இலக்கண தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? மே வி வேணுகோபால். தேசியம் காத்த செம்மல் என்று போற்றப்படுபவர் யார்? முத்துராமலிங்க தேவர். தேசியம் காத்த செம்மல் என்று போற்றப்படுபவர் யார்? முத்துராமலிங்க தேவர். ஆட்சி தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர். ஆட்சி தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர். பொது உடைமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கல்யாண சுந்தரனார். பொது உடைமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கல்யாண சுந்தரனார். சிந்துக்கு சந் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? பாரதியார். சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் யார்? முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் முடியரசன். செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? G U Pope. செந்தமிழ் செல் செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? G U Pope. செந்தமிழ் தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வீரமாமுனிவர். செந்தமிழ் தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வீரமா முனிவர். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ரா இளங்குமரனார்.
தேசிய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பாரதியார். தேசிய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கா அப்பாதுரையார். பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கா அப்பாதுரையார். கவிப்பேரரசு என்று அழைக்கப்படுபவர் யார்? வைரமுத்து. கவிப்பேரரசு என்று அழைக்கப்படுபவர் வைரமுத்து. தமிழக அன்னி பெசன்ட் என்று அழைக்கப்படுபவர் யார்? மூவலூர் ராமாமிர்தம். தமிழக அன்னி பெசன்ட் என்று அழைக்கப்படுபவர் யார்? மூவலூர் ராமாமிர்தம். தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுபவர் யார்? அஞ்சலை அம்மாள். தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுபவர் அஞ்சலை அம்மாள். தமிழக வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? வாணிதாசன். தமிழக வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? எச் ஏ கிருட்டிணப்பிள்ளை. கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் எச் ஏ கிருட்டிணப்பிள்ளை. இக்கால ஔவையார் என்று அழைக்கப்படுபவர் அசலாம்பிகை அம்மையார். இக்கால ஔவையார் என்று அழைக்கப்படுபவர் அசலாம்பிகை அம்மையார். இந்த வீடியோவில் நம்ம அறிஞர்களின் சிறப்பு பெயர்கள் ஐம்பது வினாக்கள் வந்து பார்த்துட்டோம். ரொம்ப முக்கியமான ஐம்பது வினாக்கள் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Power Tnpsc Academy new சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். Keep share and subscribe. Stay updated with Power T N P S C Academy. Thank you.